எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, b.ed first year second செமஸ்டரில் இருக்க சுற்றுச்சூழல் கல்வி என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய இங்கிலீஷ் மீடியம் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் தமிழ் மீடியம்ஸ்க்கும் வீடியோஸ் கேட்குறீங்க. இப்போ எக்ஸாம் டைம் டேபிள் வேறு வந்துடுச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ்லாம் தமிழ் மீடியமும் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து important 10 mark question, important 5 mark கொஷின்ஸும் கண்டிப்பாக நான் வந்து அந்த சேனல் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே நோட்டிஃபை ஆகணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கொஷின் எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவை அப்படின்ற உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். ஓகே, சுற்றுச்சூழல்னா என்னன்றதை அதோட பொருள் வரையறை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வினா என்னன்றதுக்கான வரையறை பொருள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட கண்டினியூவேஷனாக என்னென்ன கொஷின்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். சுற்றுச்சூழல்ன்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட சுற்றுப்புறம் தான் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற தாவரங்கள், பிராணிகள் மற்றும் மனித வளர்ச்சியின் மீதும் தாக்கம் செலுத்துகின்ற அனைத்து புறநிலைகள் வாழ்வதற்கும் பணியாற்றிடவும் கிடைத்திடும் சுற்றுப்புற நிலைமைகளை போன்றவற்றையே உள்ளடக்கியதாகும். நம்மளோட சுற்றுச்சூழல்னா நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் தான். அதுக்கு என்னென்னலாம் நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்கள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பிளான்ஸாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், மனுஷன் வந்து வளர்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் சுற்றி நடக்குதோ, அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே என்விரான்மெண்ட் தான் நமக்கு கொடுக்குது. அதாவது சுற்றுச்சூழல் தான் நமக்கு கொடுக்குது. ஸோ இங்கேயும் அதான் சொல்லியிருக்காங்க, வாழ்வதற்கும் நம்ம பணியாற்றுறதற்கும் கிடைக்கிற சுற்றுப்புற நிலைமைகளை தான் இன்க்ளூட் பண்ணுறது தான் இந்த சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா, சுற்றுச்சூழல் என்பது குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட காலத்தில் மனிதனை சுற்றியுள்ள ஒட்டுமொத்த நிலையாகும். இப்போ நான் இந்த இடத்துல இருக்கேன், இப்போ நான் என் வீட்டில் இருக்கேன்னா என் வீட்டை சுற்றி என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா அதுதான் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழல், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். இதையே நான் வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறேன், இல்லைன்னா என்னோடய வீட்டுக்கு போகிறேன், இல்லை வேற ஒரு ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே என்ன சுற்றி இருக்கிறது தான் அதோட சுற்றுச்சூழல். அப்போ நான் அங்கே இருக்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் தோணலாம். இல்லை இப்போ நான் ஊட்டியோ ஒரு கொடைக்கானலோ இல்லை வேறு ஏதோ ஒரு நாட்டுக்கோ போகிறேன்னா அங்கே சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்கலாம், சுற்றுச்சூழல் வேறு மாதிரி இருக்கலாம். அப்போ சுற்றுச்சூழல் என்பது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மனிதன் சுற்றியுள்ள ஒட்டுமொத்த நிலையை தான் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வரையறை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்பெட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு, சுற்றுச்சூழல் என்பது ஒரு பொருளை சுற்றியுள்ள இல்லது அதன் மீது நேரடியாக தாக்கத்தை செலுத்துகின்ற அனைத்துமே சுற்றுச்சூழல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இவர் ஷார்ட்டாக என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை சுற்றி இருக்கிறது, அந்த பொருளை சுற்றி என்ன வேணால் இருக்கலாம். அதை யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை அதை பயன்படுத்தாததுக்காக இருக்கட்டும், பயன்படுத்துறதுக்காக இருக்கட்டும், அதை சுற்றி உள்ள இப்போ நீங்கள் ஒரு ஃபுட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுட்டை சுற்றி எது வேணால் இருக்கலாம். அந்த ஒரு பிளேட்ஸில் ஒரு விசில்ஸில் நீங்கள் எதை வேணால் வச்சுருக்கலாம். ஆனால் அந்த ஃபுட்டு வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளே இருக்கும்போது சுற்றி வந்து எது வேணால் இருக்கலாம். ஸோ அதை அந்த சுற்றி இருக்கிற விஷயங்களை தான் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை தான் இந்த இடத்துல வரையறையாக வந்து கிஸ்பர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போரிங் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு சுற்றுச்சூழல் என்பது பிறந்தது முதல் இறப்பது வரை அவர் பெறுகின்ற அனைத்து தூண்டல்களுமே தொகுப்பாகும். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிறந்ததுலேருந்து ஒரு மனுஷன் வந்து நல்ல விதமாக வளர்கிறதுக்கும் அவன் வந்து தப்பான வழியில் போகிறதுக்கும் ரெண்டே ரெண்டு காரணம் தான் நம்ம எஜுகேஷனல் வைஸ் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவனோட ஹெரிடிட்டி மரபு, இரண்டாவது சுற்றுச்சூழல்னு சொல்கிறாங்க. மரபு வழியாக இப்போது நான் வந்து நல்ல குணங்களோடு இருந்தேன்னா எனக்கு பிறக்க பிள்ளைகளோ என்கிட்ட இருக்கிற பிள்ளைகளோ நல்ல குணத்தோடு இருப்பாங்க, அது ஒரு காரணம். இல்லை நான் கெட்ட குணத்தோடு இருந்தேன் அப்படின்னா என்னோட பிள்ளையும் கெட்ட குணத்தோடு இருப்பாங்க. ரெண்டாவது, நான் என்னதான் நல்ல பிள்ளையாக இருந்து என் பிள்ளையும் நல்ல பிள்ளையாக இருந்தால் சுற்றுச்சூழல் அமைப்பு சரியில்லை, நான் இருக்கிற இடம் சரியில்லை அப்படின்னா அந்த சூழ்நிலை என் குழந்தைய மாற்றிடும். ஸோ அப்போ ஒருத்தவங்க பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் தூண்டுறதே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் தான். ஏதோ ஒரு இடத்த சொல்லியிருப்பாங்களே, நமக்கு என்ன தேவை நம்ம யோசிக்கவே தேவையில்லை. நம்ம போய் நார்மலாக வெளியில் ஒரு ஸ்ட்ரீட்டில் நின்னா போதும், அங்கே இருக்க பேனராக இருக்கட்டும், நமக்கு என்ன தேவைன்றது அதுவே நமக்கு சுட்டி காமிச்சிடும். இந்த உலகம் நமக்கு சொல்லும் நமக்கு என்ன தேவைன்றது. அதே மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க, நமக்கு தேவை என்னன்றதை தூண்டுதல் தான் வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடி எல்விட் அப்படின்றவர் வந்து எலிட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு, சுற்றுச்சூழல் என்பது எந்த உயிரி பொருளுக்கும் சிறப்பான தூண்டுதலையும் இடைவினையும் அளித்திடும் புலனாகும். அதாவது எனக்கும் இன்னொரு விஷயத்துக்கும் என்விரான்மெண்ட்டுக்கும் உள்ள இருக்க கனெக்ஷனை தான் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் வெளிப்புறத்தில் இருக்க ஏதோ ஒரு விஷயத்துக்கூட நான் கனெக்டில் இருக்கேன், எனக்கும் அதுக்கும் ஒரு இடைவினை இருக்குது, அது என்னை தூண்டுது, இந்த விஷயத்தை வந்து செய்யின்னு என்னை சொல்லுது அப்படின்னா அதுதான் சுற்றுச்சூழல் என்று இவர் வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ சுற்றுச்சூழல்னால் இப்போ என்னென்னு உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சுற்றுச்சூழல் கல்வினா என்னென்னு பார்க்க போகிறோம். இதே மாதிரி உடனே உடனே நம்ம நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. செகண்ட் யூனிட்லாம் போயிட்டீங்கன்னா அவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது நம்ம வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு. நமக்கு ரிசோர்ஸஸ் கொஷின்ஸே வந்து நிறைய இருக்குது. தேர்ட் யூனிட்லேயுமே நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஃபிஃப்த் யூனிட்ல நிறைய இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின்ஸ் இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி என்னோட அப்கமிங் வீடியோஸ் நிறைய பார்க்கணும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வியூஸ் இருந்துச்சு, ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.